இன்னைக்கு நிறைய விதமான பலதரப்பட்ட பாதைகளை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. சில பாதை நாம நினைக்கிற மாதிரியான பாதைகளா இருக்கிறது இல்ல. சில நேரங்கள்ல நல்ல பாதைகள் இருக்கிறது, சில நிலையில பாதைகள் கரடு முரடான பாதைகளாகவே இருக்குது. ஆனால் ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், எந்த பாதையை நாம் தெரிந்து கொண்டாலும் அந்த பாதை நமக்கான பாதையாய் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த பாதையில ஏற்படுகிற சில நேரத்துல கல்லு, நிறைய கற்கள் கிடக்கும், அதை நாம தாண்டி தான் போகணும். நம்ம சில நேரத்துல முள் இருக்கும், அதை நாம கடந்து தான் போகணும். இதெல்லாம் நம்ம கடந்து மிதித்து போகும்பொழுது நாம் அடைய வேண்டிய இலக்கை நிச்சயமாக அடைவோம். ஐயோ கல் இருக்கிறது முள் இருக்குது அப்படின்ற சூழலை நாம நினைச்சிருந்தோம்னா நம்மளுடைய இலக்கை நம்ம சென்றடைய முடியாது. இங்க பாருங்க, உங்களுக்கு முன்னாடி இந்த விதை நிலத்தை உங்களால பார்க்க முடியுது. சில இடங்கள் பார்த்தீங்கன்னா விளை நிலங்கள் என்பது சமமான பூமியா இருக்கும். ஆனால் இந்த பூமி சற்று மேலும் கீழுமாக, அதாவது ஒரு சமமான நிலையில் இல்லாத ஒரு பூமி. இந்த இங்க இருக்கிற ஒட்டுமொத்த பகுதி அப்படிதான். ஆனால் இங்க இருக்கிற மக்கள் இந்த இடத்தை தங்களுக்கு சாதகமாய் மாற்றிக்கொண்டு இதிலும் விவசாயம் பண்ணுகிறாங்க. இங்க பாருங்க, என்னுடைய இடதுபுறத்துல விவசாயத்தின் அந்த விதைத்த விதைகள் வளர்ந்திருக்கிறது. என்னுடைய வலதுபுறத்தில் விதைத்த விதைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் 2-3 நாட்களில் அதனுடைய இலைகள் வெளியே தெரிய ஆரம்பித்துவிடும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் எதை தேர்ந்தெடுத்தாலும் நிச்சயமாக தெரிந்து கொள்ளுகிற பாதையை சிறப்பாய் சென்றடைவோம், இலக்கை வென்றடைவோம். நன்றி. என்றும் உங்களில் ஒருவன்.